தொடரும் இந்தியாவின் சாதனைகள். விண்வெளி ஆய்விலும் சாதிக்கும் இந்தியா. என்ன செய்தது இந்தியா? வாங்க பார்க்கலாம். மக்கள் தொகையில் நம்பர் ஒன் என்பது மட்டும் இந்தியாவிற்கு பெருமையில்லை. ஒரு வல்லரசாகவும் அறிவியல் தொழில்நுட்பத்தில் வளர்ந்து வரும் நாடாகவும் தன்னை பிரகடனப்படுத்த வேண்டிய கடமை இந்தியாவிற்கு உண்டு. அந்த வகையில் இப்போது இந்தியா விண்வெளி ஆய்விலும் சாதனை படைத்து வருகிறது. ஏற்கனவே நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் த்ரீ விண்கலத்தின் விக்ரம் லேண்டர் தரையிறக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த சாதனையை நிகழ்த்தியது இந்தியா. இதுவரை எந்த நாடும் நிலவின் தென் துருவத்திற்கு சென்றதில்லை என்ற பெருமையோடு. அந்த வகையில் விண்வெளியின் மற்றுமோர் சாதனையாக இந்திய வீரர் ஒருவர் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு நேற்று புறப்பட்டுச் சென்றுள்ளார். ஏற்கனவே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவைச் சேர்ந்த விங் கமாண்டர் Rakesh Sharma விண்வெளிக்கு சென்று அங்கு எட்டு நாட்கள் தங்கியிருந்து ஆய்வுகள் மேற்கொண்டு வெற்றிகரமாக திரும்பியிருக்கிறார். நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின்னர் மேலும் ஓர் இந்திய வீரரான சுபான்சு சுக்லா என்பவர் நேற்று தனது குழுவினருடன் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். சுபான்சு சுக்லா உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர். இந்திய விமானப்படையில் போர் விமானியாக பணியாற்றி வருகிறார். இந்திய நேரப்படி நேற்று மதியம் பனிரெண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு அவரது ராக்கெட் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள கென்னடி விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து வெற்றிகரமாக கிளம்பியது. மோசமான வானிலை, சிறு சிறு கோளாறுகள் போன்ற காரணங்களால் இந்த பயணம் ஏழு முறை ஒத்திவைக்கப்பட்டு நேற்று வெற்றிகரமாக புறப்பட்டுச் சென்றுள்ளது. இந்திய வீரர் சுபான்சு சுக்லா செல்லும் இந்த குழுவில் அமெரிக்க வீரரான Peggy Whitson, ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்த திபோர் கபு ஹங்கேரி நாட்டைச் சேர்ந்த திபோர் கபு, போலந்து நாட்டைச் சேர்ந்த ஹொஸ்னான்ஸ்கி ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதில் ஓர் சிறப்பம்சம் என்னவென்றால், இவர்கள் சென்ற விண்கலம் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமானது. ஆக்சியம் ஸ்பேஸ் என்ற தனியார் நிறுவனத்தின் Falcon nine என்ற விண்கலத்தில் புறப்பட்டுச் சென்றுள்ளன. மணிக்கு இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் இந்த விண்கலம் விண்ணில் சீறி பாய்ந்தது. இன்று மாலை சரியாக நான்கு முப்பது மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்தை Falcon nine சென்றடையும். அதாவது இருபத்தி எட்டு மணி நேரத்தில் இலக்கை அடையும்படி பயணம் வெற்றிகரமாக நடந்து வருகிறது. இந்த பயணத்தில் இந்திய வீரர் சுக்லா விமானியாக செயல்படுகிறார். அவர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோ சார்பில் செல்கிறார். திட்ட நிபுணர்களாக ஹங்கேரியின் திபோர் காபும் போலந்தின் உஸ்னான்ஸ்கியும் இந்த திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு அனுப்பப்படுகின்றனர். திட்டத்தின் கமாண்டராக அமெரிக்காவின் Peggy Whitson செயல்படுகிறார். அவருக்கு இது ஐந்தாவது விண்வெளி பயணமாகும். இதற்கு முன் இரண்டு முறை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அவர் சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த குழுவினர் சர்வதேச விண்வெளி மையத்தில் பதினான்கு நாட்கள் தங்கியிருந்து சுமார் அறுபது ஆய்வுகளை மேற்கொள்ளும் நோக்கத்துடன் சென்றிருக்கிறார்கள். இந்திய வீரர் Shubhanshu Shukla மட்டும் ஏழு ஆய்வுகளை மேற்கொள்கிறார். விண்வெளியில் நுண்ணீர்ப்பு தொடர்பாக இந்திய ஆய்வு நிறுவனங்கள் மேற்கொண்ட சோதனைகளை சுக்லா விண்ணில் ஆய்வுக்கு உட்படுத்துவார். விண்ணில் இருந்த வண்ணம் இந்திய மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்களிடம் சுக்லா பேச திட்டமிட்டுள்ளார். விண்வெளி வீரர்கள் நான்கு பேருடன் ஜாய் என்ற சிறிய அன்னப்பறவை பொம்மையும் விண்வெளிக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. அத்துடன் வீரர்கள் தங்களது விருப்பமான உணவு வகைகளையும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். புவியீர்ப்பு விசையை தாண்டி வெளியே செல்லும் போது ஜாய் பொம்மையை பயன்படுத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். விண்வெளியில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உருவாக்கப்பட்டிருக்கும் இரண்டு புதிய மருந்துகளின் செயல்திறனை ஆராய்வது போன்ற முக்கியமான ஆய்வுகளும் இங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விண்கலம் புறப்படும் முன் இந்திய வீரர் சுக்லா தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தனது மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை, அதை வெளிப்படுத்த வார்த்தைகள் இல்லை. நான் ஆய்வுக் கருவிகளை மட்டும் எடுத்து செல்லவில்லை, நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் நம்பிக்கைகளையும் எடுத்து செல்கிறேன். இந்த பயணம் வெற்றி பெற இந்தியர்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டுள்ளார் சுக்லா. சுக்லா இன்று மாலை செல்ல இருக்கும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இதுவரை இருநூற்றி எழுபது விண்வெளி வீரர்கள் சென்றுள்ளனர். ஆனால் அதில் ஒரு இந்தியர் கூட இடம்பெறவில்லை. அந்த குறையை இன்று மாலை நம்முடைய சுக்லா தீர்த்து வைப்பார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இந்த பயணம் மூலமாக இந்தியாவின் விண்வெளி ஆய்வு புதிய மைல்கல்லை எட்டும் என்பது மட்டும் உறுதி. சுக்லா நேற்று விண்வெளிக்கு புறப்பட்டுச் சென்றதை பார்த்த அவரது பூர்வீக கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி ஆகியோரும் சுக்லா உள்ளிட்ட பயணக்குழுவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஒட்டுமொத்த இந்தியாவும் அவர்களை தற்போது வாழ்த்திக் கொண்டுதான் இருக்கிறது. விண்வெளி பயணத்தை தொடங்கிய பத்து நிமிடத்தில் சுக்லா தனது பயணம் குறித்த தகவல்களை பகிர்ந்துள்ளார். அதில், வணக்கம் என் இந்திய மக்களே, நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு ஓர் இந்தியர் விண்வெளிக்கு செல்கிறார். என்ன அற்புதமான பயணம் இது. என் தோள்களில் உள்ள மூவர்ண கொடியை பார்க்கும்போது நான் தனி ஆள் இல்லை, நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் என்னுடன் இருக்கிறார்கள் என்று சொல்கிறது என தனது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த பதிவை வெளியிட்டுள்ளார் சுக்லா. ஆ, சுக்லாவின் மனது சொல்வது உண்மைதான். ஒட்டுமொத்த இந்தியாவும் அவருடன் தான் இருக்கிறது. இந்த குழுவினர் நடத்தும் ஆய்வுகள் ஒவ்வொன்றும் மனித குலத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என நாமும் வாழ்த்துவோம்.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.